Welcome to obayooka sinthanai-சிறுவர் கதைகள். தலைப்பு ரோஜாவும் அல்லியும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. கதை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கேளுங்க. ஒரு அழகான தோட்டத்தில் ரோஜா மற்றும் அல்லி என்ற இரண்டு அழகான பூக்கள் இருந்தன. ரோஜா மிகவும் அகங்காரமுடையவள். தான் அழகாகவும் நறுமணம் மிக்கவளாகவும் இருப்பதை நினைத்து கர்வம் கொண்டிருந்தாள். அதனால் மற்ற பூக்களுடன் பேச மாட்டாள், குறிப்பாக அல்லியுடன். அல்லி மிகவும் எளிமையான அடக்கமான ஒரு பூ. அவள் எப்போதும் ரோஜாவிடம் அன்பாக பேசுவாள். அவளுக்கு உதவவும் தயாராக இருப்பாள். ஒரு நாள் வெயில் மிக அதிகமாக இருந்தது. தோட்டக்காரர் பூக்களுக்கு தண்ணீர் ஊற்ற மறந்துவிட்டார். அனைத்து பூக்களும் வாடத் தொடங்கின. ரோஜா தன் மென்மையான இதழ்களை சுருக்கிக் கொண்டு வேதனையில் தவித்தாள். அவளால் தாங்க முடியவில்லை. அப்போது அருகில் இருந்த அல்லி அவளுக்கு உதவ முன் வந்தாள். ரோஜா, நீ கவலைப்படாதே, நான் உனக்கு உதவுகிறேன் என்று சொன்னாள் அல்லி. ரோஜா கேலியாக சிரித்து, நீயும் வாடிவிட்டாய், உன்னால் எனக்கு எப்படி உதவ முடியும் என்றாள். அல்லி அமைதியாக, என் இதழ்களில் நீர் சேமித்து வைக்கும் தன்மை அதிகம். நான் சேமித்து வைத்த நீரை உனக்கு தருகிறேன், அது உனக்கு உதவியாக இருக்கும் என்றாள். ரோஜா அவளது அகங்காரத்தால் எனக்கு உன் உதவி தேவையில்லை என்று மறுத்துவிட்டாள். ஆனால் நேரம் செல்ல செல்ல ரோஜாவின் நிலை மேலும் மோசமடைந்தது. அவள் மெதுவாக வாடிப்போனதைக் கண்ட அல்லி மீண்டும் ரோஜாவிடம் சென்றாள். ரோஜா, உன்னால் தாங்க முடியாது, தயவு செய்து என் உதவியை ஏற்றுக்கொள் என்று கெஞ்சினாள். அப்போதுதான் ரோஜாவுக்கு தான் செய்த தவறு புரிந்தது. தன் அகங்காரத்தால் நல்ல உள்ளம் கொண்ட அல்லியின் உதவியை மறுத்துவிட்டோம் என்று வருந்தினாள். அவளது நிலைமையை உணர்ந்து மெதுவாக, அல்லி, நான் மிகவும் அகங்காரத்துடன் நடந்து கொண்டேன். தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நீ எனக்கு உதவுவாயா என்று கேட்டாள்.
அதே வினாடி அல்லி தன் இதழிலிருந்து நீரை ரோஜாவிற்கு கொடுத்தாள். சில மணி நேரங்களில் ரோஜா மீண்டும் புத்துணர்ச்சி பெற்று அழகாக மலர்ந்தாள். ரோஜா அல்லிக்கு நன்றி சொன்னாள். அல்லி, நீ ஒரு உண்மையான நண்பன். என் கஷ்ட காலத்தில் எனக்கு உதவிய உன்னுடைய நல்ல குணத்தை நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன் என்றாள். அன்று முதல் ரோஜா தனது அகங்காரத்தை விட்டுவிட்டு எல்லா பூக்களுடனும் அன்பாக பழகத் தொடங்கினாள். தோற்றம் முக்கியமில்லை, நல்ல மனமே முக்கியம். அகங்காரம் நம்மை தனிமைப்படுத்தும். ஆனால் பணிவு மற்றும் நல்ல நட்பு நம்மை எப்போதும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். உண்மையான நண்பர்கள் கஷ்டகாலத்தில் நம்முடன் இருப்பார்கள். முடிவுற்றது. இரண்டாம் கதை. தலைப்பு: பாட்டியின் பூந்தோட்டம். ஒரு கிராமத்தில் மீனா என்ற ஒரு சிறுமி தன் பாட்டியுடன் வாழ்ந்து வந்தாள். மீனா மிகவும் சுறுசுறுப்பானவள். ஆனால் அவளுக்கு பொறுமை என்பதே கிடையாது. எந்த வேலையையும் வேகமாக செய்து முடிக்க வேண்டும் என்று நினைப்பாள். பாட்டிக்கு ஒரு அழகான பூந்தோட்டம் இருந்தது. அதில் விதவிதமான பூக்கள், காய்கறிகள் என நிறைய செடிகள் இருந்தன. ஒரு நாள் மீனா பாட்டியிடம், பாட்டி, நானும் உன் பூந்தோட்டத்திற்கு உதவுகிறேன். என் கைவேகம் உனக்கு தெரியுமில்ல. நான் எல்லா செடிகளுக்கும் ஒரே நேரத்தில் தண்ணீர் ஊற்றி வேகமாக இந்த வேலையை முடிச்சிடுவேன் என்றாள். பாட்டி புன்னகைத்து, சரி கண்ணு, நீ எனக்கு உதவு. ஆனா ஒரு விஷயம், செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுவதில் பொறுமை ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு செடியின் வேருக்கும் தண்ணீர் செல்ல வேண்டும். வேகமாக ஊற்றினால் தண்ணீர் நிலத்தில் மேல் பரவி வீணாகிவிடும் என்றார். மீனா பாட்டியின் பேச்சை கேட்காமல் பக்கெட்டில் தண்ணீர் எடுத்துக்கொண்டு வேகமாக ஒவ்வொரு செடியின் மீதும் ஊற்றினாள். பாட்டி, பார், நான் ஒரே நிமிடத்தில் வேலையை முடித்து விட்டேன் என்று பெருமையாக சொன்னாள். பாட்டி அமைதியாக இருந்தார். சில நாட்கள் கழித்து பாட்டியின் தோட்டத்தில் இருந்த செடிகள் எல்லாம் செழிப்பாக வளர்ந்தன. ஆனால் மீனா தண்ணீர் ஊற்றிய செடிகள் மட்டும் வாடத் தொடங்கின.
மீனா வருத்தத்துடன், பாட்டி, நான் தண்ணீர் ஊற்றிய செடிகள் மட்டும் ஏன் வாடுகின்றன என்று கேட்டாள். பாட்டி, நீ பொறுமையாக தண்ணீர் ஊற்றவில்லை மீனா. தண்ணீர் ஊற்றுவது என்பது ஒரு கலை. அது வெறும் நீரை ஊற்றுவதல்ல. அது செடியின் வேரை சென்றடைய வேண்டும். நீ வேகமாக தண்ணீர் ஊற்றியதால் தண்ணீர் மேல் மட்டத்திலேயே தேங்கிவிட்டது. அதனால் வேர்களுக்கு போதுமான நீர் கிடைக்கவில்லை என்றார். அப்போதுதான் மீனாவுக்கு புரிந்தது, எந்த ஒரு வேலையையும் வேகமாக செய்தால் மட்டும் போதாது, அதை சரியான முறையில் பொறுமையுடன் செய்ய வேண்டும். அவசரப்பட்டால் அதன் விளைவு எதிர்பார்த்தபடி இருக்காது. மீனா தன் தவறை உணர்ந்து பாட்டியிடம் மன்னிப்பு கேட்டாள். அன்று முதல் அவள் ஒவ்வொரு செயலையும் கவனத்துடனும் பொறுமையுடனும் செய்ய ஆரம்பித்தாள். பாட்டியின் உதவியுடன் அவள் மீண்டும் அந்த செடிகளை பராமரித்து அவற்றையும் வளரச் செய்தாள். பொறுமையின்றி எந்த செயலையும் செய்தால் வெற்றி கிடைக்காது. அவசரம் ஆபத்துக்கு வழிவகுக்கும். ஆனால் பொறுமை நிறை நிறைந்த செயல்கள் எப்போதும் நல்ல பலனை தரும். முடிவுற்றது. மூன்றாம் கதை. தலைப்பு: ஏழை விவசாயி. ஒரு கிராமத்தில் ஒரு பணக்கார வியாபாரி வாழ்ந்து வந்தார். அவருக்கு நிறைய பணம், நிறைய வணிகங்கள் இருந்தன. ஆனால் அவர் எப்போதும் கஞ்சன். தன் வீட்டின் வாசலுக்கு வரும் ஏழைகளை கூட ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டார். அவருடைய ஒரே குறிக்கோள் பணத்தை சேர்ப்பது மட்டும்தான். அதே கிராமத்தில் ஒரு ஏழை விவசாயி இருந்தார். அவரிடம் ஒரு சிறிய நிலமும் ஒரு குதிரையும் இருந்தது. அந்த குதிரைதான் அவருக்கு எல்லாமே. அவர் அந்த குதிரையை மிகவும் நேசித்தார். தினமும் குதிரைக்கு தீனி கொடுப்பார், தண்ணீர் கொடுப்பார். அதன் மீது சவாரி செய்து கிராமத்தின் வெளியே உள்ள வயலுக்கு செல்வார். ஒரு நாள் பணக்கார வியாபாரி தன் புதிய வண்டியில் கிராமத்திற்குள் நுழைந்தார். வண்டி மிகவும் அழகாக இருந்தது. ஆனால் அந்த வண்டியின் ஒரு சக்கரம் கழன்று விட்டது. வியாபாரிக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. அந்த நேரத்தில் அந்த ஏழை விவசாயி தன் குதிரையில் அவ்வழியாக வந்தார். வியாபாரி விவசாயியை பார்த்து, ஏய், உன் குதிரையை எனக்கு கொடு. நான் என் வண்டியை பழுது பார்த்துவிட்டு உனக்கு ஒரு பெரிய தொகையை கொடுக்கிறேன் என்று சொன்னார்.
விவசாயி சிரித்து, ஐயா, எனக்கு பணம் முக்கியமில்லை. என் குதிரை எனக்கு ஒரு நண்பன். அதை நான் யாருக்கும் விற்க மாட்டேன் என்று சொன்னார். வியாபாரி கோபமடைந்தார். பணம் உனக்கு முக்கியமில்லை என்றால் பிறகு எது முக்கியம் என்று கேட்டார். விவசாயி, ஐயா, இந்த குதிரை எனக்கு பணம் சம்பாதித்து கொடுக்கும் ஒரு கருவி மட்டுமல்ல. இது எனக்கு மகிழ்ச்சியை, நட்பை மற்றும் மன அமைதியை கொடுத்திருக்கிறது. பணம் ஒரு மனிதனின் வாழ்க்கையை மேம்படுத்தலாம். ஆனால் மனித நேயம், அன்பு மற்றும் நம்பிக்கை ஒரு மனிதனின் மனதை மேம்படுத்தும் என்று சொன்னார். வியாபாரி அந்த ஏழை விவசாயியின் பதிலை கேட்டு தன் மனதை மாற்றிக்கொண்டார். அவர் தன் தவறை உணர்ந்தார். அன்று முதல் அவர் பணத்தை மட்டுமே தேடி ஓடாமல் மனித நேயத்தையும் நல்ல குணங்களையும் வளர்க்கத் தொடங்கினார். அவர் ஏழைகளுக்கு உதவவும் சமூக சேவைகளில் ஈடுபடவும் தொடங்கினார். உண்மையான செல்வம் என்பது பணத்தில் இல்லை, அது மனித நேயம், அன்பு மற்றும் நல்ல குணங்களில் உள்ளது. பணம் நம் வாழ்க்கையை மேம்படுத்தலாம், ஆனால் மனித நேயம் நம் மனதை மேம்படுத்தி நம்மை ஒரு நல்ல மனிதராக மாற்றும். முடிவுற்றது. சரிங்களா? இந்த கதை உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். இந்த கதை உபயோகமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுடன் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வரும் எமது கதைகளையும் கேட்டு மகிழுங்கள். நன்றி. சுபம்.